ஆத்தி, எம்புட்டு தைரியம் இந்த வெறும் பயலுக்கு. இருக்கட்டும், என் வீட்டுல என் நகையை எடுத்து தின்னு காசை வாங்கிக்கிட்டு என்னையே வெட்டி பையன் பேச்சா பேசினாவன் இன்னைக்கு அவனுக்கு இருக்கு.
ஏம்மா, தங்கச்சி உங்கள்கிட்ட பணம் கேட்டதெல்லாம் சரிதாம்மா. நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஐயா, நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோன்னு ஏதோ ஒரு பயத்துல தான் ஏன் மறைச்சிட்டேன்.
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிறது சரியா போச்சு போங்க. நீங்களும் உங்க பொண்ணும் சேர்ந்து பண்ண களவாணித்தனம்லாம் வெட்ட மனுஷம் ஆகி போச்சு.
அடி, நீங்க எதுக்கு இது தேவையில்லாம கருத்து சொல்றீங்க? சும்மா இருக்க என் பசங்களே ஏத்தி விடாதீங்கடி.
எத்த, நாங்க ஒண்ணும் ஏத்தி விடல. போனது ஊரா வீட்டு நகை இல்ல, என் புருஷன் சம்பாரிச்ச நகை. நான் கேட்காம ரோட்ல பரவாயில்ல வந்து கேப்பா?
ஏம்மா, அண்ணி எல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. பண்ற தப்பு நீங்க பண்ணிட்டு இப்ப அண்ணி எதுக்கு குறை சொல்றீங்க? அவங்க பேசதான் செய்வாங்க. பேச இடம் கொடுத்தது நீங்க. தப்புதாயா? தப்புதான். எல்லா தப்பும் என் மேலதான். அவ பேச்சை கேட்டு நகை அடகு வச்சு கொடுத்தேன் பத்தியா, ஏன் தப்புதான். இன்னைக்கு வட்டி கூட கட்ட முடியாதுன்னு அந்த மாப்பிள்ளைக்காரன் சொல்லிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியாம நானே உடஞ்சு போய் உக்காந்துருந்தேன். உங்ககிட்ட இப்ப வசமா வேற சிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேனோ தெரியலையே.
எங்க அவ? எங்க அந்த வெட்டி பையலும் அவளும்?
ஐயா, கார் எடுத்துட்டு எங்கேயோ வெளில கிளம்புனாங்க. எங்கன்னு தெரியலையா. கார் சத்தம் கேக்குது, வந்துட்டேன்னு நினைக்கேன். இருக்கு அவனுக்கு. அவன் சாவி என் கையில தான். எடு அந்த அருவால. அவன் சாவி என் கையில தான்.
இலை தம்பி, நில்லையா, கோவப்படாத.
ஐயோ தம்பி, என்ன இப்படி அருவாளும் கையுமா போகுது?
போட்டு விடுங்க. போய் ரெண்டு வெட்டு வெட்டினா தான் அவன் திருந்துவான். அடி பாவிங்களா, நல்லா இருந்த குடும்பத்தை எப்படி நாசமாக்கிட்டீங்களே. உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா? இந்த பாவம்லாம் உங்களை சும்மா விடாது டி. என் பையன் பாவம் ஒண்ணுமே தெரியாது. அவனை எப்படி கோவத்தை ஏத்தி கொலகாரனா மாத்திட்டீங்களேடி. அந்த பக்கம் என் பொண்ணு வாழ்க்கை, அவ தாலிக்கே எப்படி ஆபத்தை ஏற்படுத்திட்டீங்களேடி. உங்களை இருங்க, வந்து என்னன்னு பேசிக்கிறேன். ஏய் சின்னவனே, நில்லுடா.
திமிர பாத்தீங்களாக்கா இந்த கிழவிக்கு? பண்றதெல்லாம் இது பண்ணிட்டு பழிய தூக்கி நம்ம மேல போடுது. கிழவி பண்ணதானே சொன்னோம், நம்ம என்னமோ புதுசா கதை கட்டின மாதிரி பேசுது. அடி, இப்ப அதெல்லாம் முக்கியம் இல்லடி. சின்னவரு அருவாளை தூக்கிட்டு இம்புட்டு கோவமா போயிருக்காரு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நினைச்சாலே உள்ள பதறதுடி. வாடி, போன மனுஷனை போய் திருத்துவா.
சரி வாங்க.
இதுங்க கொன்னுட்டு என் புருஷன் ஜெயிலுக்கு போறதை என்னாலையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. வாங்க போய் அவரை நிறுத்துவோம்.
மாமா வாங்க மாமா, வீடு வரைக்கும் வந்து என்னை இறக்கி விட்டுட்டு போங்க. ஏன் இங்கேயே என்னை இறக்கி விட்டுட்டு போறீங்க? அடி, நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல கூறு கட்டு போய் பேசுறியா? உள்ள வந்தாதான் உன் ஆத்தா வட்டி பணம் 50,000 வேணும்னு கேக்குதே, நான் எங்க போறது? அதுவும் சரிதான் மாமா, நீங்க இங்க இருந்தே கிளம்பிடுங்க. உள்ள வந்தீங்கன்னா என் ஆத்தா கேட்க தான் செய்யும். பாவம் அம்மா, என்ன பண்ணணும்னு தெரியல. 50,000 பணம் எங்க இருந்து எடுக்கும்? அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடி பயலுக உங்க வீட்டுல இருக்கானுங்களே, அவங்களாம் எதுக்கு இருக்கானுங்க? சும்மா சுத்தி சுத்தி வருவானுங்க. பூரா சம்பள பணத்தையும் உங்க அம்மாட்ட தானே தராங்க. ஒரு 50,000 எடுத்து போட்டு கட்ட சொல்லு. யாருக்கு செய்றாங்க? அவங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தானே. இதெல்லாம் நான் சொல்லியா தெரியணும்? சரி மாமா, சொல்றேன். ம்.
என்னடி குடுமி, அளவேலு மகனும் மருமகனும் கார்ல வந்து இறங்குற மாதிரி இருக்கு. மாத்திரை இல்லடி பங்கஜம், அதுங்களே தான் மாப்பிள்ளையும் முன்னும் தான் வந்து நிக்கிறாங்க. என்னடி புதுசா இருக்கு? வீடு வரைக்கும் போகும்ல காரு, இவன் ஏன் பாதியில இறக்கி விட்டுட்டு போறான்? அதுதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப என்னமோ இருக்குடி. பாத்தியா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு என்னமோ பேசுறாங்க. ஆமா, நம்ம வேற தூரமா இருக்கோம், ஒன்றும் கேட்க மாட்டேங்குதே. சத்தமா பேசினா கேட்கும். பேசாம கிட்ட போய் கேட்போமா? அடி இருடி, செத்த பாப்போம், அப்புறம் வேணா கிட்ட போய் கேட்போம். ஆ ஆ, ஆ, பாப்போம்டி பாப்போம். அட அண்ணே, அண்ணே, எங்க அருவாளும் கையுமா கிளம்பிட்ட? ஆ, இவர் பெரிய கலெக்டரு, அருவாள் தூக்கிட்டு வேற எங்க போவாரு? காட்டு வேலைக்கு தான் போவாரு. இவர் என்ன என்ன மாதிரி கௌரவமா பொழப்பு நலமா பண்றாரு? அஞ்சுக்கும் பத்துக்கும் போய் வயல்லையும் வரப்புலையும் வேலை பார்த்துட்டு கிடக்காரு. என்னண்ணே கேட்க கேட்க பதிலே சொல்லாம இருக்க? சரி, நீ வயலுக்கோ தோப்புக்கோ போனேன்னு வையேன், திரும்பி வரப்போ எனக்கு நல்லா இளநியை நாளை எடுத்துட்டு வா. என் வீட்டுக்காரருக்கு இளநி குடிக்கணும்னு சொன்னாரு. நான் வெளியில எங்கேயும் வாங்க விடல. நமக்கு தோட்டம் இருக்குல்ல, தோட்டத்துலேருந்து இளநி கொண்டு வந்து கொடுத்தேன்னா குடிச்சிட்டு நல்லா குளுக்குளுன்னு இருப்பாரு. அதான் உன்கிட்டே சொல்றேன், மறக்காம நாலு இளநி போட்டு எடுத்துட்டு வா. ஏ, பெரிய அண்ணே, நீ எப்போ வந்த? சரி சரி, நீ வந்தது நல்லதா போச்சு. என் புருஷனுக்கு சளி பிடிச்சிருக்கான், கொஞ்சம் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வானே. அடிச்சு சூப்பு வச்சு அண்ணியை கொடுக்க சொல்லு, அப்பதான் நல்லா இருக்கும். சளிக்கு நாட்டுக்கோழி சூப்புனா ரொம்ப நல்லது. அடி, நேரங்காலம் தெரியாம என்னென்ன வாயடக்கா பாரு. வாயடக்கு வாயடக்குன்னு எம்புட்டு வாட்டி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ? என்ன உன்னை எம்புட்டு நேரமா சொல்றேன், கிளம்பி இப்படியே நின்றுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போ, சீக்கிரமா எடுத்துட்டு வா, இளநியை வெட்டு. நீ எதுக்கு நிம்மி இதெல்லாம் சொல்ற? அவருக்கு என்ன வேலையா வெட்டியா? சும்மா தண்டமா போயிட்டு போயிட்டு வராரு. வெட்டி பையன் எப்ப போனா என்ன, எப்ப வந்தா என்ன? என்னடா சொன்ன திருட்டு பயலே, இன்னைக்கு உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. ஐயோ மச்சான், என்னாச்சு உங்களுக்கு? மச்சானா? இம்புட்டு நேரம் என்ன வெட்டி பையன் வெறும் பையன்ட்டு இப்ப என்னடா மச்சான் மாமான்னு உறவு கொண்டாடுற? ஏன்டா திருட்டு நாயே, என் வீட்லயே நகையை ஆட்டை போட்டு அடகு வச்சு அதுல பணத்தை வாங்கி ஊரை சுத்திக்கிட்டு இருக்க உனக்கே எம்புட்டு இருக்குன்னா, கால் வயிறு கஞ்சினாலும் உழைச்சி சாப்பிட்ற எனக்கு எம்புட்டு இருக்கும். ஐயோ, எல்லா உண்மையும் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சிருச்சே. மச்சான் மச்சான், கோவத்தை குறை மச்சான், ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிரு. எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் மச்சான்.
என்ன பேச சொல்ற? எம்புட்டு நாளா அந்த மனுஷனை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தி வெக்கப்பட வச்ச. சாப்பாட்டுல உட்கார்ந்த மனுஷனை நிம்மதியா நாலு வாய் சோறு தின்ன விட்டியா? வேலைக்கு போகாத வெறும் பையன்னு என்னென்ன கதை விட்ட. ஆனா நீ எல்லாம் என் புருஷனை பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
தப்புதான் தங்கச்சி, தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க. உங்க எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேக்குறேன்.
மரியாதையா சொல்லு, அந்த 5 லட்ச ரூபா பணத்தை வச்சு என்ன பண்ண? மரியாதையா எடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துரு.
சொல்லுடா, உன் உயிர் உனக்கு வேணும்னா 5 லட்சத்தை திருப்பி கொடுத்துரு. மச்சான், என்ன 5 லட்ச ரூபாவும் இந்த மனுஷன் செலவு பண்ணிட்டாருன்னு.
அடியே நிர்மலா, 5 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன செலவு?
என்ன, அம்மா நகை அடகு வச்சு தொழில் பண்ணி பொழைச்சுக்கன்னு கொடுத்துச்சு 5 லட்ச ரூபா. ஆனா இந்த மனுஷன் எடுத்துட்டு போய் காரை வாங்கிட்டு வந்து நின்னுட்டாருனே. எனக்கு அம்மைக்கு என்ன பண்றதுனே தெரியல. திக்கு முக்காடி போய் நின்னுட்டோம்.
ஏண்டா என் வீட்டு பணத்திலே காரை வாங்கிட்டு எங்களை எம்புட்டு பேச்சு பேசுன?
ஏக்கா மன்னிச்சிருக்கா.
உன் தம்பியா நினைச்சு என்ன மன்னிச்சிரு. தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேன். இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிருங்க. 5 லட்ச ரூபா கொடுத்ததே தப்பு. சரி, கொடுத்து பொழப்புத்தனம் பண்ணுன்னு சொன்னா நீ என் அம்மையும் தங்கச்சியும் ஏமாத்தி கார் வாங்கியிருக்க, அப்படித்தானே? மச்சான், பூரா பழியும் தூக்கி என் மேல போடாதீங்க. கார் வாங்கி நான் மட்டும் என்ன தனியாவா சுத்துறேன்? கூட உங்க தங்கச்சியும் இழுத்துட்டு தானே சுத்துறேன். கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் கணக்கு சரியாதான் வரும். இதை நீங்க வாங்கி கொடுத்த ஒரு சீதனமா எடுத்துக்கோங்க. தங்கச்சிக்கு கார் வாங்கி தரதெல்லாம் ஒரு குத்தமா? என்னது சீதனமா? ஆமா மச்சான், அவங்கவுங்க இப்பெல்லாம் சீர் வரிசையா ஹெலிகாப்டர் வாங்கி தராங்க. நீங்க ஆஃப்டர் ஆல் ஒரு காரு. இதெல்லாம் உங்க தகுதிக்கு என்ன மாத்திரம் சொல்லுங்க பாப்போம். இதை கூட வாங்கி தரலனா இந்த உலகம் உங்களை மதிக்குமா சொல்லுங்க. அப்புறம் நான் புதுசா ஒரு பிஸ்னஸ் கூட பார்த்து வச்சிருக்கேன். அதை ஆரம்பிக்க குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 லட்ச ரூபா பணம் வேணும். அந்த பணம் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், நல்லபடியாக தொழிலை பண்ணி பிக்கப் பண்ணி உங்க தங்கச்சியை ராணி மாதிரி வச்சுக்கலாம் மச்சான். முடிஞ்ச அந்த 15 லட்சத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுங்களேன். நீ எல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாது. உன்ட்டெல்லாம் பேசினேன் பத்தியா, என்ன சொல்லணும்? உன்னை இன்னைக்கு வெட்டி கூறு போடுறேன் பாரு. என்ன அந்த மனுஷனை விட்டுடன்னே, எனக்கு தாலி பிச்சை போடுன்னே. இந்த மனுஷனை விட்டுட்டு நீயும் ஜெயிலுக்கு போயிடுவனே, என் வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாம போயிடும். இந்த ஒரு வாட்டி அந்த மனுஷன் பண்ண தப்ப மன்னிச்சிருனே. நீ பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம், நீயே இதை அத்து விட்டுறாதண்ணே.
தம்பி, தங்கச்சி இம்புட்டு தூரம் சொல்றாள், விட்டுறியா?
அடச்சே, முதல்ல எந்திரி. ச்சே, என்னடி இது இப்படி சப்புன்னு ஆயிருச்சு? இன்னைக்கு ஒரு கொலை உழுன்னு பார்த்தேன், போச்சுப்பா. ஆமாண்டி, நானும் என் வயசுக்கு ஒரு கொலையை கூட பார்த்ததில்ல. இன்னைக்கு இவனுங்க கொலை பண்ணுவானுங்கன்னு பார்த்தேன், மிஸ் ஆயிடுச்சு. எல்லாம் இந்த நிம்மியை சொல்லணும். கூர்க்க உளுந்து காரியத்தை கெடுத்துட்டா. பாத்தியாடி பங்கஜம், இந்த அலமேலு லேசுப்பட்டவளடி. சொந்த பசங்களையும் ஏமாத்தி பணத்தை தூக்கி மகனுக்கும் மருமகனுக்கும் கொடுத்துருக்கா. இவெல்லாம் லேசுப்பட்டவளே கிடையாது. இவகிட்ட பார்த்து கொஞ்சம் சூதானமா தாண்டி பழகணும். ஆமாண்டி குடுமி, ஆமா ஆமா.
அட கிழவிகளா, இங்கே உட்காந்துட்டு என்ன கதை இழக்கிறீங்க? நேரத்துக்கு உட்காந்து சீரியல் தானே ரெண்டு பேரும் பார்த்துட்டு திரிவீங்க. என்ன புதுசாக வந்து திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கீங்க?
அடியே, சீரியல் கிடக்குது சீரியல். அங்க பாருடி, சூப்பர் ஹிட்டு படமே ஓடுது.
எங்க?
அங்க பாரு, மல்லிகா வீட்டுல அலமேலும் பொண்ணும் பண்ண திருட்டுத்தனம்ல தெரிச்சிருக்குது. அங்க பாரு. அதுதான் நாங்களும் இங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். நாடகத்தை கூட பிறகு பிறகு பார்த்துக்கலாம். போன்ல கீன்ல பார்த்தா வராமையா போயிடும். இதெல்லாம் கண்கொள்ளா காட்சிடி, இதை முத பாரு.
அட கிழவிங்களா, அடுத்த வீட்டு பிரச்சனையை எம்புட்டு ஆர்வமாக பார்க்குதுங்க.
பாருடி பேசாம. எல்லாம் முதல்ல ஒன்ன சொல்லணும். அந்த ஆளை இப்படி உட்கார வச்சு சோறு போட்டு போட்டுதான் அந்த ஆள் இப்படி குட்டி சவராய் தெரியும். முதல்ல அழுகையை நிறுத்து. இப்படி தேவையில்லாம நீலி கண்ணீர் வடிக்காத. ச்சே, ஏ பாவையா, தங்கச்சி எப்படி கிடந்து அழுவுறா பாரு. இந்த ஒரு வாட்டி அவரை மன்னிச்சு விட்டுறேன். உன் தங்கச்சி வாழ்க்கையே இப்போ உன் கையில தான்யா இருக்கு. அவளை சொல்லி குத்தம் இல்ல. ஆரம்பத்துல இருந்தே அவளுக்கு செல்லம் கொடுத்து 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 இப்படி கெடுத்து வச்சது நீங்க தான். இந்த திருட்டுத்தனம், பொய் பேசுறது இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி கொடுத்து கண்டிச்சு வளர்த்துருக்கணும். நீங்க கொடுக்குற செல்லம் தான் அவளை இப்படி கெடுத்து குட்டிச்சவரை ஆக்கியிருக்கு. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிரியா? என்னமோ பண்ணுங்க.
இந்த 5 லட்சத்துக்கு இப்ப என்ன பதில்? ஐயா, என்னையா பண்றது? கொஞ்சம் பொறுமையா தான் காசை வாங்கணும். யாரு இந்த வெறும் பையன் வெட்டி பையன் அந்த 5 லட்சத்தை கொடுத்துருவானா?
ஏங்க, அம்மன் சொல்லி 5 பைசா தேராது, எல்லாம் எனக்கு தெரியும். அந்த ஆள் பாக்கெட்லயே 10 ரூபா கிடையாது, இவன் 5 லட்சத்தை திருப்பி தரப்போறானா? பேசாம அந்த காரை வித்து பணத்தை கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க.
ஆமா, அதுதான் சரியான யோசனை. அம்மா, மரியாதையா அந்த காரை விற்க சொல்லுங்க. வித்து காசை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க.
ஐயா, மாப்பிள்ளை கிட்ட போய் அப்படி சொன்னா நல்லாவாயா இருக்கும்? ஆயிரம் இருந்தாலும் நம்ம பொண்ணங்க கட்டி கொடுத்துருக்கோம்ல.
அப்ப 5 லட்சம் என்னம்மா பண்றது?
நான் ஏதாவது பண்ணி 5 லட்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி கொடுத்துட்றேன்யா. என்னமோ பண்ணுங்க. ச்சே.
ஏம்மா, அவளை சொல்லி தப்பு இல்லை, உங்களை தான் சொல்லணும். நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். ச்சே, நான் இப்ப எப்படி டெபாசிட் பணம் கட்ட போறேனே தெரியல.
ஏங்க நில்லுங்க, சீக்கிரம் போவோமா, தம்பி வேற கோவமா போகுது. ஏங்க அம்மா நில்லுங்க.
எப்பாடா, நல்ல வேளை கார் தப்பிச்சது. நான் கூட பொசுக்குன்னு காரை வீணோன்னு பதறிட்டேன். நல்ல வேளை அத்தை காப்பாத்திட்டாங்க. எத்த சொல்லியா? Thanks. எதுக்கு? காரை காப்பாத்தி கொடுத்துட்டீங்கல்ல. ஏன்னா கார் இல்லாம வெளியே தெருவ போகிறது கொஞ்சம் கஷ்டம். கார் இருந்தால் தான் நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி. கார் இங்கேயே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நானே எடுத்துக்கிறேன். போறான் பாரு போக்கத்த பையன், எல்லாம் இவனால வந்தது. அம்மா, நீ முதல்ல அழுகையை நிறுத்துடி. அந்த ஆள் இப்படி கிடக்கிறதுக்கு காரணமே நீதான். முதல்ல கண்ணை தொட. 5 லட்சத்தை தர அன்னைக்கே சொன்னேன் இதெல்லாம் சரி வராதுன்னு. சொல்ல சொல்ல கேட்காம வாங்கிட்டு போய் அவன்கிட்ட கொடுத்து அவன் வாயில போட்டுக்கிட்டான். இப்போ ஒன்றும் இல்லாம உங்க அண்ணன்கள்ட்ட வெட்டு வாங்கி செத்துருப்பாண்டி, செத்துருப்பான். ஏதோ நீ குறுக்க பூந்த வாசி உயிர் தப்பிச்சிச்சு. அது கூட இல்லாம கார் தப்பிச்சிச்சுன்னு சந்தோஷமா போறான். இவன்லாம் ஒரு மனுஷன். ச்சே. ஏம்மா, நீ தானே பார்த்து கட்டி வச்ச, இப்ப நீ ஏன் இப்படி சொல்ற? எல்லாம் என் தலை எழுத்து. வா வீட்டுக்கு போவோம். அங்க என்ன நடக்குதுன்னு வேற தெரியல. உங்க அண்ணன் வேற இம்புட்டு கோவமா போயிருக்கான். என்ன பண்ணி தொலைகிறது? வா சமாளிப்போம். 5 லட்சத்தை எப்படியாவது புரட்டி கொடுத்து அவன் வேலையை வேற காப்பாத்தணும். என்கிட்டயும் என்ன பண்றதுன்னு தெரியல.